ஹாய், நான் உங்கள் டேரக்டர் Samson பேசுகிறேன். இன்றைக்கி வந்து Gift படம் பார்த்துட்டு வரேன். படத்தோட ஸ்டோரி என்ன, பேசிக்காக ஒரு வந்து மர்டர் நடக்குது. இதோட இன்வெஸ்டிகேஷன் தான் படத்தோட ஸ்டோரி. இந்த கேஸ் தான் வந்து சோனியா அகர்வால் எடுத்திருக்காங்க. அவங்க தான் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். இறந்து போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூபர் இறந்து போகிறாங்க. படம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த மலைவாழ் மக்கள், ஸோ அது சார்ந்த ஒரு லொக்கேஷன்ஸ், அந்த ஏரியாவில் தான் இந்த கதை வந்து நடக்குது. சோனியா அகர்வால் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஏன்னா பேசிக்காக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செல்வராகவனோட ப்ராடக்ட்டு. ஸோ காதல் கொண்டேன் அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய ஹீரோனாக இருந்தவங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்கள வந்து ஸ்க்ரீனில் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்கள தவிர ஒரு சில ஆக்டர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் நிறைய நோன் ஃபேஸ் போட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு கிரண் மனோகர் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. எல்லா நோன் ஆர்டிஸ்ட்டுமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. படத்தில் கொஞ்சம் நியூ ஃபேஸும் வந்து கொஞ்சம் முக்கியமான ரோலில் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பொண்ணுங்க, அப்புறம் ஒரு பையன்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இன்வெஸ்டிகேஷன் படம்னாலே வந்து ரெண்டு விஷயம் ஏன்னா பார்ப்போம். ஆடியன்ஸ் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷனை வந்து டோட்டலாக ஃபாலோ பண்ணி போகிறாங்களா, அதே மாதிரி கடைசி கிளைமேக்ஸை கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸில் தான் வந்து யார் கொலை பண்ணாங்கிற ஒரு விஷயம் வந்து ரிவீல் ஆகுது. ஸோ அது வந்து கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்க. நம்மளால் பெருசாக கெஸ் பண்ண முடியல. பட் அந்த ட்ராவல் வந்து ஸ்க்ரீன் ப்ளே வந்து கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். அங்கே தான் கொஞ்சம் வந்து டேரக்டர் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. படத்தை டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், சோனியா அகர்வால் வர சீக்வன்ஸ் சினிமாட்டோகிராஃபி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தில் எடிட்டிங் ஓகே தான், music okay, D I, art department அந்த எல்லாமே வந்து ஓகே தான் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு new face plus known artist ஒரு காம்பினேஷனில் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல் படமே பார்த்தீங்கன்னா ஒரு சோனியா அகர்வால் மேலே தான் இந்த படம் வந்து போகுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய ஒரு ஏழு படத்துக்கு மேலே ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் வந்து இந்த படம் தான் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து ஒரு கொஞ்சம் பெரிய ஆர்டிஸ்ட் மாதிரி ஒரு சோனியா அகர்வால் மேலே வந்து ட்ராவல் ஆகுது. ஸோ இந்த படம் ஃபுல்லாகவே சோனியா அகர்வால் வந்து கேரி பண்ணியிருக்காங்க. பட் ஸ்க்ரீன் ப்ளே கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கேரி பண்ணுறதுக்கு பெட்டராக இருந்திருக்கும்.